வணக்கம். பா. ஜ. மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டதை கண்டித்து டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு இழுத்து மூட முயன்ற பா. ஜ.வினர் பதினெட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்திற்கு சென்ற பா. ஜ. மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் முக்கிய தலைவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டனர். இதனை கண்டித்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பலூரில் டாஸ்மாக் கடை முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயப்பன் தலைமையில் பா. ஜ.வினர் சுத்தமல்லி பிரிவு சாலையில் இருந்து ஊர்வலமாக பா. ஜ.வினர் வந்தனர். டாஸ்மாக் கடை நெருங்கியதும் திடீரென டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு இழுத்து மூட பா. ஜ.வினர் முயன்றனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு போலீசாருக்கும் பா. ஜ.வினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து பா. ஜ. மாநில தலைவர் அண்ணாமலையை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயப்பன், மாவட்ட செயலாளர் இளையராஜா உள்ளிட்ட பதினெட்டு பேரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தனர். டி. என். செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவிச்சந்திரன்.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே. திமுக அரசு பெண்களை தாலி அறுத்த திமுக அரசு, பெண்களை தாலி அறுத்த திமுக அரசு.